நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற Phoenix படத்தோட விமர்சனம். Phoenix வீழான் அப்படிங்கிறது தான் தமிழ் பதம். இந்த ஃபீனிக்ஸுங்கிற வார்த்தைக்கு ஃபீனிக்ஸ்னா வேற ஒன்றும் இல்லை, Phoenix பறவை, சாம்பலிலிருந்து உயிர் தெழுகிற ஒரு ப பறவை, மீண்டும் மீண்டும் உயிர் தெழுகிற பறவை. இந்த படத்தோட ஹீரோவோட கேரக்டரும் அப்படிதான், செத்து செத்து பழைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமா, ஏன்னா அவர் செஞ்ச ஒரு காரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஏரியா எம்எல்ஏவை கொன்னுட்டு அவங்க குடும்பம் அவருக்கு காரியம் பண்றதுக்குள்ள இவரை தீர்த்து கட்டணும்னு ஆள் அனுப்புது அவங்க குடும்பம். அவங்க குடும்பம் யாருன்னு பாத்தீங்கன்னா எம்எல்ஏ சம்பத்து, அவருடைய மனைவி வரலட்சுமி சரத்குமார், மகன், மகனுக்கும் இன்னொரு இதெல்லாம் இருக்கிறாங்க. இவங்க ஏன் இவர் வந்து எம்எல்ஏ கொன்னாரு? யாரு? ஹீரோ சூர்யா சேதுபதி, விஜய் சேதுபதி அவருடைய மகன் சூர்யா சேதுபதி முதல் படமே ஆக்ஷன்ல இறங்கி இருக்கிறாரு. ஆமா, அப்பா வந்து அழகான ஃபேஸ் ரியாக்ஷன்ஸை கொடுத்து முதல் படம் தென்மேற்கு பருவக்காற்று அப்படி வந்தாரு. அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு சின்ன சின்ன கேரக்டர்லாம் கூட பண்ண அதை விஜய் சேதுபதியே ஓப்பனா மேடையிலலாம் சொல்லுவார். அப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் கொஞ்சம் கொஞ்சமா நடிச்சு ஹீரோ ஆகி நடிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கப்புறம் ஆக்ஷன்லையும் வெளுத்து கட்டினாரு, வெளுத்து கட்டிட்டு இருக்கிறாரு. ஆக்ஷன், இந்த மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன், ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் எல்லாத்துலேயும். இப்போ ரெண்டாயிரம் யாரோ ஒருத்தர் கூட எழுதியிருந்தார் நம்ம நண்பர், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல விஜய் சேதுபதி வந்தாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு பையன் இவ்வளவு குறுகிய காலத்துல யாரும் வந்து பையனை திரை கொண்டு வர மாட்டாங்கன்னு ஏதோ எழுதியிருந்தாங்க. உண்மையாவே புலிக்கு பிறந்தது பூனையாகாதுங்கிறத ப்ரூவ் பண்ணிருக்கிறாப்புல சூர்யா சேதுபதி. முகம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, அதெல்லாம் விடுங்க. நம்ம பார்க்காத என்ன விஜயா, தனுஷா, என்ன இந்த பையனும் அதே மாதிரி வேற லெவல்ல வருவார் பின் நாட்கள்ல அப்படிங்கிறது தோணுச்சு. ஏன்னா அவ்வளோ பிரமாதமான ஆக்ஷனுக்கு முக்கியத்துவம் உள்ள படம். எம்எல்ஏவை கொல்றாரு, ஏன் எதுக்குன்னு தெரியல. சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போறாரு, அங்க குரூப் குரூப்பா கொல்றதுக்கு சிறுவர்கள் வராங்க, அப்புறம் பெரியவங்களும் வராங்க. அவங்கள்ட்ட இருந்து எஸ்கேப் ஆனாரா? ஏன் கொன்னாரு இவர் எம்எல்ஏவை? அப்படி என்ன வஞ்சன்? எதிர்படுற ஐம்பது நூறு பேரெல்லாம் அப்படி அடிச்சு தூள் பண் பரத்துறாரு, எப்படி முடியுது அப்படின்னா அப்படி ஒரு மனசை பாதிக்கிற சம்பவம் இவருக்கு நிகழ்ந்திருக்குது. அதை இன்டர்வலுக்கு அப்புறம் சொல்றாங்க. முன்பாதி ஆக்ஷன், பின்பாதி அதுக்கான ரீசன், இவருடைய ரியாக்ஷன். ரெண்டாவது பாதியிலே ஆக்ஷன் இல்லாமல் இல்லை, ஒரு குத்து சண்டை களம், எல்லா மார்ஷியல் ஆர்ட்டையும் கலந்து ஒரு களம். அங்க இவர் என்ன பண்றாரு, இவர் கூட இருக்கிற அண்ணனும் ஒரு குத்து சண்டை வீரரா இருக்கிறாரு. அவர் இழந்ததால் தான் இவர் இப்படி ஒரு காரியத்துல இறங்கினாரா என்ன? அவர் இழந்தது மட்டும் இல்ல, அவருடைய காதலிக்கு நேர்ந்த துயரமும் இவர் இப்படி ஆக்கிச்சா அப்படிங்கிறதெல்லாம் வேற லெவல்ல பின்பாதியில சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே இவர் பண்ணதெல்லாம் நியாயம் அப்படிங்கிறத இரண்டாம் பாதி பாக்குறப்ப நமக்கு உணர முடியுது. ரொம்ப அருமையா பண்ணியிருக்கிறாரு சூர்யா சேதுபதி. அஹ் நடிப்பு கொஞ்சம் நல்லாவே வருது. அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் இன்னும் பெட்டரா இருக்கும். அதை விட அதிரடி ஆக்ஷன் இவருக்கு கை வந்த கலையா இருக்குது. டம்மு டும்முன்னு குத்துறாரு. விட்டா ஸ்கிரீனுக்கு அந்தாண்ட இருக்கிற நம்மளை கூட குத்திடுவாரோ அப்படிங்கிற அளவுக்கு ஆக்ஷன் தெரிக்குது. ஏன்னா இந்த படத்தை எடுத்த ஃபைட் மாஸ்டர், அதாவது இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறது அனல் அரசுங்கிற ஃபைட் மாஸ்டர். அவர் இன்னைக்கு தமிழ்நாட்டிலேருந்து தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி எல்லா மொழியிலையும், கன்னடம், இப்போ ஹிந்தியில ஃபேமஸா இருக்காரு. அப்படிப்பட்டவர் எடுத்திருக்கிறாரு. ஸோ அதிரடிக்கு ஆக்ஷனுக்கு பஞ்சமே இல்லாமல் இருக்குது. படம் பிரமாதமா இருக்குது. படத்துல சூர்யா சேதுபதி கூட வரலட்சுமி சரத்குமார், அவர் தான் சம்பத்தோட மனைவின்னு சொல்லிட்டேன். தேவதர்ஷினி அம்மா கேரக்டர்ல நடிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி இவருடைய ராயன் பிரசாந்த்னு இவருக்கு வந்து ஜெயிலில் இடம் கொடுக்குற தோழர்கள் சிலரும் நடிச்சிருக்கிறாங்க. இது இல்லாம வேல்ராஜ், கேமராமேன் வேல்ராஜ் முக்கியமான ஒரு பாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாரு. வேல்ராஜ் மட்டும் இல்லை, இன்னும் பல நோன் ஃபிகர் படம் முழுக்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த படத்தை அதான் காக்கா முட்டை அந்த படத்துல ரெண்டு சின்ன பசங்களுக்கும் அண்ணனா வருவாப்புல. இந்த பையன் அருமையா இதுல அண்ணனா இந்த தம்பி சூர்யா சேதுபதிக்கு நடிச்சிருக்கிறாப்புல. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த படத்தை வந்து ஏகாம்பரம் அவர் தான் ஒளிப்பதிவு செய்து, சாரி இந்த படத்தை வந்து ஒளிப்பதிவு, மியூசிக் எல்லாமே சிறப்பா இருக்குது இந்த படத்துல. அதான் சாம் சிஎஸோட மியூசிக் அவ்வளவு பிரமாதமா இருக்குது. இதை கட் பண்ணிக்கிறது இப்ப சொல்றேன். இந்த படத்தை வந்து வேல்ராஜ் ஒளிப்பதிவு செஞ்சிருக்கிறாரு. அவர் முக்கியமான ஒரு ஜெயிலர் கேரக்டர் நடிச்சிருக்கிறாரு. அவர் கூட ஆடுகளம் முருகதாஸ் நல்ல ஒரு ஜெயிலர், சப் ஜெயிலரா இருக்கிறாரு. அதாவது சிறுவர் சீர்திருத்த பள்ளியில. இது இல்லாம வில்லனா ஒரு ஜெயிலர் வர்றாரு. அவர் தான் இங்க இவரை வந்து அடிக்கிறதுக்கு ஆள்லாம் வர்றாரு. அவரும் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. இது இல்லாம மேலதிகாரியா ஆடுகளம் நரேன் இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை விஷாலுக்கு மேனேஜர் அப்படின்னு இருந்த முருகராஜ் தான் தயாரிச்சிருக்கிறாரு, நிர்வாக தயாரிப்பு பண்ணியிருக்கிறாரு. அனல் அரசு அவரது மனைவியை இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. உண்மையா ஒரு அருமையான படத்தை பார்த்த திருப்தியை தருது. அதுக்கு மெயின் காரணம் சூர்யா சேதுபதியோட நடிப்பு, வேல்ராஜோட ஒளிப்பதிவு, அனல் அரசோட இயக்கம், இது எல்லாத்தையும் தாண்டி சாம் சிஎஸோட இசை. வழக்கமா சாம் சிஎஸ் கொஞ்சம் நம்ம இவரு வில்லன்களோட உடம்ப புண்ணாக்குறாருன்னா சாம் சிஎஸ் ரசிகர்களோட காதை புண்ணாக்கிடுவாரு. இதுல அப்படி ஒரு குறை இல்லை. அதற்காக சாம் சிஎஸ்க்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். சூர்யா சேதுபதிக்கு அருமையான ஆக்ஷன் நடிப்பிற்காக ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். அது மாதிரி அனல் அரசை இனி ஃபைட் மாஸ்டரா மட்டும் பார்க்க முடியாது, ஒரு சிறந்த ஆக்ஷன் டைரக்டராகவும் பார்க்க முடியுது இந்த படம் மூலம் அப்படிங்கிறத சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஏழு மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். இந்த படத்துக்கு phoenix பார்ப்பவர்களும் சரி, படத்துல நடித்திருப்பவர்களும் சரி, உண்மையாவே செத்து பிழைத்தல்னா என்னங்கிறத இந்த படம் வந்து காட்டுது. அவ்வளோ சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி phoenix உண்மையா ஒரு நம்மள ஒரு ஃபீலிங்ஸ்குள்ளார தள்ளுது ஆக்ஷன் சீக்வன்ஸ் என்றாலும் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.